ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா பச்சையம்மன் சில்க்ஸ் தாங்கண்ணே. பச்சையம்மன் சில்க்ஸு இங்கே எப்போதுமே சாரீ சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்க, நான் கல்யாண நாளுக்கு சாரீ எடுத்திருக்கோம். பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராகவே இருக்கும். ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி என் பர்த்டேக்கு இங்கே தான் சாரீ எடுத்தோம். அழகாகவே இருக்குது. இந்த கலர் ரொம்ப ரொம்ப நாளாக எடுக்கணும்னு இருந்தேன், டக்குன்னு கிடச்சிது. அழகாக இருக்குல்ல? எவ்வளோ வருஷமாக வச்சுருக்கீங்க கடை?
Twenty years.
Twenty இயர்ஸாக வச்சுருக்காங்க. இந்த ஊர் தான் நீங்கள்?
நான் காஞ்சிபுரம்.
ஓ, காஞ்சிபுரம் பட்டு. அப்போ அங்கேருந்து உங்களுக்கு வந்துடும்.
ஆமாம் ஆமாம், காஞ்சி எங்களுக்கு தறி இருக்குது.
ஆ, தறிய வச்சு அங்கே ஊரில் வச்சுருக்கீங்க.
ஆமாம், அங்கேயே ஊரில் வச்சுருக்கோம். நிறைய கடைங்களுக்கு சப்ளை பண்ணுறோம்.
ஆ, அப்படி அவங்க காஞ்சிபுரத்துலேருந்தே தறி வச்சுருக்காங்க.
அது ஆமாம், எங்களை வாழ்த்தி கொடுக்குறோம். அப்படி வாழ்க வளமுடன். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் பெற்று மேலோங்கி வாழ வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
நன்றிங்க.
Okay, thank you.
இந்த இப்படியே காமிங்க அந்த சாரி எல்லாம். பாருங்க, ரொம்ப சின்ன கடை தான், பட் ஆனால் சூப்பராக இருக்கும் பட்டு சாரீகள்லாம். விநாயகர் சதுர்த்தி வந்துருக்கனால நீங்கள் இதை வச்சுட்டீங்க.
இல்ல இல்ல, எப்போதும் இருக்கும்.
ஆ, எப்போதும் இருக்குல்ல. நான் ரெண்டு வருஷம் இருந்தாலும் மறந்துட்டேன்.
ம்.
இவருங்க அழகா நாளைக்கு விநாயகர் சதுர்த்தி வந்திருக்காரு.
ம்.
அழகா இவங்க எப்போதுமே வச்சிருப்பாங்களாம். இது பாருங்க, இந்த இதெல்லாம் ஃபுல்லாகவே அரேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. கண்ணெல்லாம் சூப்பராக இருக்கு.
ம்.
இதுலலாம் நம்ம சூப்பராகவே நல்லாவே போட்டு பார்க்கலாம். இந்த பொம்மைலாம் சூப்பராக போட்டிருக்கோம் பாருங்க. அவ்வளோதான். அப்படியே வந்தோம்னா இங்கே கடை பச்சையம்மன் சில்க்ஸ். இது அப்படியே பேர் அப்படி காமிங்க. சூப்பராக இருக்கா? அழகாவே இதெல்லாம் வந்து ஓகே, நீங்களுமே வந்து ஒசூர்ல இருக்கீங்கன்னா இங்க வாங்க வாங்க. சூப்பராகவே விலையும் நல்லா இருக்கும், சாரியும் சூப்பராக இருக்கும். Bye bye.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த பாருங்கள், அந்த பொம்மைக்கு அழகாக சேரீ கட்டியிருக்காங்க. அழகாக இருக்குது பாருங்கள். பச்சையம்மன் சில்க்ஸில் நம்ம சேரீ எடுத்துட்டோம். அழகாகவே நமக்கு ப்ரேயர் பண்ணி கொடுத்துட்டாங்க பாருங்கள். கோல்டன் கலரில் நல்லா ரொம்ப சூப்பராகவே இருக்குது. நாளைக்கு எடுக்கலான்னு கிளம்புனப்ப இந்த சேரீ காமிச்சாங்க. ஜஸ்ட்டு ஒரு ஃபைவ் செகண்டில் சூஸ் பண்ணியாச்சு. நல்லா இருக்குது சேரீ. ஸோ நீங்களுமே வந்து ஓசூரில் இருக்கீங்கன்னா அந்த பச்சையம்மன் சில்க்ஸ் வாங்க.